வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 31/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சனி பிரதோஷம். ஆமாங்க, இன்று மாலை பிரதோஷம் பார்த்தீங்கன்னா கொலை பாவத்தை விட அதிக பாவம் இருக்கா? அனைத்து பாவங்களும் நீங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அதனால் பாவங்கள் அகல பிரதோஷத்தை காணுங்கள், பிறவி மோட்சம் கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 4:42 வரை துவாதிசி திதி, அதன் பிறகு திரியோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 10:14 வரை பூச நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:42 வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இன்று மாலை 4:59 வரை கரசை கரணம், அதன் பிறகு வனிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:03 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று இரவு 10:14 வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. சரிங்களா? இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு 10:14 வரை மூல நட்சத்திரமும், அதன் பிறகு பூராட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாளில் நீங்கள் சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக உங்களுக்கு மன வருத்தம் தேவையில்லை. சரிங்களா? எப்பொழுதும் நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சிட்டு இருந்தீங்களோ அந்த வேலைகளை அதன்படியே செய்யலாம். அதனால் சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காது.
நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக Malaysia, Singapore, Thailand, Indonesia, Ilangai, Bangladesh உட்பட மொழி மாற்றம் பண்ணி பார்க்குறாங்க. மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதுவரை 5050 நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுக்கு இருப்பதால் உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்க இருக்கு. மகிழ்ச்சியும் இன்னைக்கு அதிகமாக உங்களுக்கு மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. இன்றைய நாளில் வெளியில் இருந்து ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அது அசோகா சாப்பிட்டது மாதிரி இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான நாளாக, சுகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். வரவேண்டிய பணம் அல்லது பொருள் அது உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுங்க. யாருக்கு? இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உற்சாகமான காலையிலேயே உற்சாகமான செய்தியும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்யும் தொழிலில் ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் எதுவும் செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு கொண்டாந்துருவீங்க இன்னைக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷம். ஆமாங்க, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக இருக்குது. 3ஆம் இடத்திலே சந்திர பகவான், முயற்சி ஸ்தானம், உங்களுடைய ஆசைகள் இன்று பலிதமாகும். இளைய சகோதரன் அல்லது சகோதரியால் உங்களுக்கு நன்மை உண்டு. அதனால் மனதுக்கு சந்தோஷம் ஏற்படுங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சி செயல்படுறீங்களோ அது எதுக்கே வரும் இன்னைக்கு. யாருக்கு? இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியங்கள் நீங்கள் நினைத்த மாதிரியே நடக்க போகுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்களில் சிறு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிருகசீரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாரின் ஆதரவு இன்று உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் சற்று பொறுமையை கையாள வேண்டும்.
எடுத்தம் கவிர்த்தம் என்று பேசாமல், துடிச்சம் எழுந்தோன்னு இல்லாமல் இன்றைய நாள் கொஞ்சம் நிதானத்தோடு மனதை கொஞ்சம் கட்டுக்குள் அடக்கி, அது வலையில் நீங்கள் விழாமல், மனதோட வலையில் நீங்கள் விழாமல் மனதை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மதியாதார வாசல் மிதிக்க வேண்டாம், இது பழமொழி. அது மாதிரி மனதை நீங்கள் இன்றைக்கி கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்துனீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி உண்டுங்க, பயப்படாதீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு நடக்கும், அதனால் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பொறுமை இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் காத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கை, பொறுமை அவசியம். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சாதனை நாளாக இருக்கும். இந்த நாள் இருக்குங்க. நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு இல்லாமல் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது மட்டுமே நடப்பதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மாபெரும் சாதனையாக இருக்கும். கொஞ்ச நாளாகவே கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்து இன்றைக்கு ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் நினைச்சது நடந்ததுனால உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான கலர் அடர் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இன்றைய நாள் மேம்படும். சரிங்களா? உத்திரன் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நன்மைகள் அதிகம் விளையக்கூடிய நாளாக, நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய நாளாக, நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுக்கு அலுவலகத்தில் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கூடி வரும். சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீராத பிரச்சனை இன்னைக்கு தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு நோய் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு உங்களுக்கு இதுவரை தெரியாமல் இருந்தது இன்னைக்கு தெரிய வரும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பணம் வரக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். பண வரவு, தனபாக்கியம், பொருள் சேர்க்கை இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு லேசாக நடந்துடும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டுங்க. பணம் வந்தால் எல்லாம் வர்றது மாதிரி தானே, மகாலட்சுமி வந்தது மாதிரி தானே. இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நில நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னார் இன்னார் என்று உங்களுக்கு இனம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. இன்னைக்கு கோர்ட்டு கேஸு இருந்தால் உங்களுக்கு தீர்ப்பும் கிடைக்கும், தீர்வும் கிடைக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாகவும் உங்களுடைய திறமைக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவை மீறிய செலவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் சேமிப்புக்கு இணையாக செலவை கட்டுப்படுத்திங்கன்னா சேமிப்பு இணையாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் முடிந்தவரை சிக்கனத்தை கடைப்பிடிங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணங்களால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் மாபெரும் வெற்றியை ஈட்ட போறீங்க. நல்ல லாபம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. கிரகங்களுடைய அனுக்கிரகங்கள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. இறைவனுடைய அருளும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் இன்றைய நாள் விருட்சக ராசி அன்பர்களுக்கு லாபம் அதிகமாகவும் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் நினைச்ச காரியத்தை துவங்கலாம். அது நினைச்ச காரியத்தை அப்படியே செய்யலாம். அது நல்ல முயற்சிக்கு வெற்றி கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஃபினான்ஸ் விஷயத்தில் இருந்த நெருக்கடி கொஞ்சம் மாறப்போகுது. அதனால் பண வரவு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு விளையும், நன்மைகள் நடக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறு ஓய்வு உங்களுக்கு தேவைங்க. மதியம் 1 மணி வரலையும் கொஞ்சம் உடலில் ஒரு சில ஒவ்வாமை, தலை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டியை வலிக்குது, அது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் தயத்தோங்கும். ஆனால் 1 மணிக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் மருத்துவமனைக்கெல்லாம் செல்ல வேணாம், அது தானாகவே சரியாக போயிடும். சரிங்களா? அதுவரை சிறு ஓய்வு எடுத்தீங்கன்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மனதில் இருந்த ஒரு பாரமும் குறைந்தது மாதிரி இருக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நல்ல லாபம் கிடைக்குங்க, வியாபாரம் நல்லாயிருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவர்கள் உதவி இன்று உங்களுக்கு வருவார்கள், உதவிக்கு வருவார்கள். அதனால் மனதுக்கு சந்தோஷம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உடல்நிலை உங்களுக்கு சூப்பராக மருத்துவத்திலிருந்து விடுதலையாகுங்க. ஆமாங்க, இன்றைய நாள் உடல்நிலை தேரக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனமும் உயிரும் மனமும் இணைந்தால் தானே வாழ்க்கை. இந்த உடலோடு இணைந்தால்தான் அது வாழ்க்கை. ஆனால் இன்றைய நாள் உடல் ஒரு பக்கம், மனது ஒரு பக்கம், உங்களுடைய சிந்தனை ஒரு பக்கம், ஆக மூன்றும் மூன்று விதமாக இருக்கும். அது மாதிரி நாளில் இதை மூணும் சேர்க்கணும், சேர்த்தாதான் மனிதன். சரிங்களா? அதனால் உங்களுடைய ராசியின்படி இன்றைய நாள் புதிய சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனம் ஒரு பக்கம் போகும், மனசிலிருந்து உடல்நிலை ஒரு பக்கம் போகும், கண் ஒரு பக்கம் போகும். ஆக மூன்றும் மூன்று பாதையாக போகுது. அதை ஒருநிலைப்படுத்தி செய்கிறதுக்கு இன்னைக்கு நீங்கள் தெய்வ வழிபாடு அவசியம் தேவைப்படும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தெய்வ வழிபாடு அவசியம் தேவைங்க. அதன்படி செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக மாறும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் விலகப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவி மற்றும் குடும்பத்தாரை அனுசரித்து போனீங்கன்னா நன்மை கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நேர்மை கடைபிடிங்க. இன்னைக்கு நேர்மையை கடைபிடிச்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனசாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக வேண்டும். உங்களுடைய கோபம் அதிகம் தேவையில்லை. இன்னைக்கு மனதிற்கு அமைதி தேவை. அதற்கு மனம் சாந்தமாக இருக்கணும். சாந்தம்னா நீங்கள் தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கும் சிறந்தது. இன்றைய நாள் உங்களுக்கு மாலை நேரத்தில் பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தீர்வு வரும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தேடல்கள், குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை பற்றியோ அல்லது வியாபாரத்துக்கு தேவையான பொருள்களை பற்றியோ புதுசாக என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு புத்தி அலைப்பாயக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க.
மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கையின் முன்னேற்றம் தான் எல்லாருடைய குறிக்கோளும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் நினைச்சீங்க, நினைச்சபடி நடக்குது, நடத்ததுனால லாபம் வருது, லாபம் வர்றதுனால சந்தோஷம் வருதுங்க. இன்றைய நாள் மீன ராசி அன்பர்களுக்கு சந்தோஷம் தலை தோங்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பமான இருந்த நாள், ஆனால் இன்றைக்கு வெற்றிகரமாக மாறும் 2 மணிக்கு பிறகுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் நன்மை உண்டாகக்கூடிய நாள் இன்றைய நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பதோடு அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.